நேற்று என்ன பார்த்தோம் என்றால், கலாத்தியர் மூணு ஒன்பதுல நம்பிக்கை கொண்ட ஆபிரகாம் பெற்ற அதே ஆசியில் நம்பிக்கை கொள்வோரும் பங்கு பெறுவார். அப்படின்னா நம்பிக்கை கொண்ட ஆபிரகாம் பெற்ற அதே ஆசியில் நம்பிக்கை கொண்ட அனைவரும் பங்கு பெறுவார் அப்படின்னு அர்த்தம். அந்த அனைவரும் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அன்னை மரியாள் வந்து முதல் நபராக இருக்கிறார்கள். நம்பிக்கை கொள்வதில் முதல் நபராக இருக்கிறார்கள். அது என்ன ஆபிரகாம் பெற்ற அதே ஆசீர் அப்படின்னு பார்க்கும்போது தொடக்க நூல் பன்னெண்டு மூணுக்கு போக வேண்டும். பாருங்க, தொடக்க நூல் பன்னெண்டுல மூணாவது வசனத்தை வாசிக்கிறேன். உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன், உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும். அதுக்கு முன்னாடி ரெண்டு வாசிக்கிறேன். உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை நான் சிறப்புறச் செய்வேன், நீ ஆசியாக விளங்குவாய். பாருங்க, நீயே ஆசியாக விளங்குவாய். எப்படி? உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். என்ன உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன்னா, அன்னை மரியாதை சபித்தால் கடவுளின் சாபம் நம் மீது வருகிறது என்பது இங்கே உறுதியாகிறது என்று பார்க்கிறோம். அப்ப ஆசின்னு என்ன? ஆசி என்றால் அவருடைய உறவை பெறுவது. அது ஒண்ணுதான் அவர் கொடுக்கும் ஆசி. அது உன் வழியாக மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும். உன் வழியாக தான் அனைவருக்கும் உறவை கிடைக்கும். அது உண்மைதானே? அன்னை மரியாளை அன்னை என்று தன்னுடைய தாய் என்று ஒருவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்புறம் எப்படி கடவுள் குடும்பத்துல உறவு தருவார்? எடுத்தோடனே வேணான்ட்டாரு. என் குடும்பத்துல உள்ள தலைவி எனக்கு பிடிக்கலன்னு சொன்னா அப்புறம் குடும்பத்துக்குள்ள எப்படி வர முடியும்? அதனால அது சொல்றார் கடவுள், உன் வழியாக மண்ணுலகின் மக்களினங்கள் அனைத்தும் ஆசி பெறும். மண்ணுலகில் மக்களினங்கள்ல யாராச்சும் இந்த உறவை பெற வேண்டும் என்றால் அது உன் வழியாக மட்டும்தான் இயலும் என்று அன்னை கூறுகிறார் கடவுள். அப்ப இந்த இடத்துல இது உண்மையான்னு பார்க்கையில நான் நாம் எங்க பார்க்கிறோம் என்றால், உண்மையாக என்று பார்க்கும்போது நாம் எங்கே பார்க்கிறோம் என்றால், இந்த வாழ்த்து உன்னை ஆசி கூறுவோர், நீ உனக்கு நானும் ஆசி கூறுவேன் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த ஆசி அன்னை மரியாவிடம் ஒருவர் கூறுகிறார். அவர் யார் என்றால் அவர்தான் கப்ரியேல் வானதூதர். அதுதான் அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற வார்த்தை. ரெண்டு விஷயம் அந்த இதுல இருக்கு. ஒன்று அருள் நிறைந்த மரியே என்ற ஒரு வாழ்த்து, மரி நிறைந்த மரியே வாழ்க என்ற ஒரு வாழ்த்தும், அடுத்தது கடவுளின் தாயே, அதாவது இறைவனின் தாயேன்னு இப்ப சொல்றாங்க இல்லையா. அப்ப இந்த ஜெபமாலையில நாம் இரண்டு வாழ்த்துறையில் ஆரம்பிக்கிறோம். ஒரு பகுதி வந்து முதல் பகுதி அருள் நிறைந்த மரியே வாழ்க. அருள் மிக பெற்ற மரியே என்று சொல்லக்கூடாது, மாத்திட்டாங்க திண்டிவனத்தில். அருள் நிறைந்த அந்த இங்கேயும் மார்ட்டின் லூத்தர் மாதிரி ஆளுங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணார்கள். அது எப்படி நிறைந்த இதுன்னு இருக்கும்? அப்ப ஆசிரியர்னா பிரிச்சு கொடுக்கணும்ல, நீ எப்படி எல்லாத்தையும் அன்னை மரியாளுக்கே கொடுக்குற அப்படின்னு ஒரு குழப்பத்தை கொண்டு வந்து அருள் மிக பெற்ற மரியே வாழ்கன்னு சொல்லுங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப இதாக சொல்லிக் கொடுக்குற மாதிரி நினைச்சார்கள். யார்? இந்த இறையிலார், அற அறவேக்காடு இறையிலார்கள் என்று சொல்லலாம். அங்கதான் பன்னெண்டு மூணுல தொடக்க நூல் பன்னெண்டு மூணுல சொல்றார், நீ உன் வழியாதான் ஆசீரே உலகத்திற்குன்னு சொல்லிட்டார்னா அந்த ஒருவர் ஆசி பெற நிறைவு நிலை பெற வேண்டும் என்றால் அன்னை மரியாள் வழியாக தான் பெற முடியும் என்பது நமக்கு அங்க வெள்ளிடை மலையா தெரியுது. இதெல்லாம் கவனிக்காம அதை போய் ஆராய்ச்சி பண்ணி அது வந்து ஸ்பெஷலி ஃபேவர்ட் அப்படிங்கிற மாதிரி அப்படி மிக பெற்றவர் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வர பார்க்கிறார்கள். It is Hail Mary full of grace, she is filled with grace. Full full அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வேறொரு பொருள் எடுக்கிறார்கள். ஆனால் ஃபுல் என்ற வார்த்தைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு மீட்புக்கு தேவையான அனைத்தும் பெற்ற நபர் அப்படின்னு பொருள் இருக்க வேண்டும். ஃபுல்னா எல்லாத்தையும் கடவுளிடம் இருக்கும் எல்லாவற்றையும் இவர்கிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னு பொருள் இருக்கக்கூடாது. அதனால் அருள் நிறைந்த மரியே என்று சொன்னால் அதுதான் சரியான பிரயோகம். கடவுளின் அருள் அனைத்தையும் பெற்றவளே அப்படிங்கிற தமிழ்ல நம்ம சொல்லல, தமிழ்ல தெளிவா இருக்கு. இங்கிலீஷ்ல தான் ஆம்பிகுட்டி, ரெண்டு விதமான பொருள் வருகிறது. ஃபுல் ஆஃப் கிரேஸ் அப்படின்னா இங்க ஆக்சுவலா filled with grace, fully filled with grace. அன்னை மரியாள் பக்கம் ஃபுல்லா இருக்கிறது, கடவுளுடைய அனைத்தையும் தரவில்லை. அந்த இடத்தை நாம் உற்று நோக்க வேண்டும். அதனால் அந்த வார்த்தையை மாற்றி சொல்லக்கூடாது. சொல்கிறவர்கள் மாற்றி சொல்ல முயற்சி, அதாவது முயற்சி செய்கிறவர்கள் அப்படின்னு வச்சுங்க. அருள் நிறைந்த மரியே அப்படிங்கிற அந்த அருள் நிறைந்தங்கிற வார்த்தையை அருள் மிக பெற்ற என்று மாற்றி சொன்னாலே அங்கே நம்முடைய நிலைப்பாடு மாறுகிறது. அன்னை மரியாதை நாம் வாழ்த்தவில்லை என்ற ஒரு நிலைப்பாடு வருகிறது. அதாவது நம்முடைய நம்பிக்கை எதுல இல்ல, எதுல இல்லைன்னா பில்லியல் தத்தெடுப்பில் இல்லை. அப்ப எதுல இருக்கு? ஊனியல்பு நாட்டத்தில் இருக்கிறது. அருள் மிக பெற்ற மரியே என்று யார் சொல்வார்கள் என்றால் ஊனியல்பை ஆசிராக பார்ப்பவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால் அனைத்து ஊனியல்பையும் மரியாளுக்கு எப்படி கொடுத்தா மற்றவங்க என்னத்தை கொடுக்க முடியும்னு கேட்பாங்க. அது வந்து யாரு? கத்தோலிக்க நம்பிக்கையில் இல்லாத ஊனியல்பு நம்பிக்கையில் இருப்பவர்கள். ரோமையர் எட்டுல அஞ்சுல இருந்து எட்டு வாசிங்கன்னா ஊனியல்பு எவ்வளவு தூரம் வந்து கடவுளுக்கு எதிரானதுன்னு தெரியும். அது வாசிக்கல, வாசிச்சா பெருசாயிட்டே போகுது, வாசி வளர்க்கலாம். அப்ப நீங்க வாசிங்க தயவு செய்து. ஊனியல்பு என்பது கடவுளுக்கு எதிரானது, பகையானது, ஹாஸ்டைல் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பகையான கருத்தை கொண்டு வந்து வைக்கணும்னா மிக பெற்ற மரியே என்று சொல்ல வேண்டும். ஊனியல்பு நாட்டம் உள்ளவர்கள் அந்த ஜெபத்தை சொல்லலாம். ஆவிக்குரிய இயல்பில் பில்லியல் தத்தெடுப்பை நம்புகிறவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அருள் நிறைந்த மரியே என்று சொல்ல வேண்டும். ஏன்? ஒரு அவருடைய உறவு பெறுவதற்கு தேவையான அனைத்து அருளும் நிரம்ப பெற்றவர் அன்னை மரியாள். ஆனால் திண்டிவனத்தில் இப்பொழுது மாற்றி அமைத்து விட்டார்கள். உடனடியாக அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றுதான் சொல்ல வேண்டும் என்று புக்கு அடித்து வெளியிட்டு விட்டார்கள். ஆனால் அதை மாற்றாதீர்கள். எனவே இது மாதாவை போற்றுவது அல்ல, புரிஞ்சுட்டீங்களா? அதனால முதல்ல அவங்க கேட்ட கேள்வியில ஜெபமாலை சொல்வது மாதாவை போற்றுவது அல்லவா என்று கேட்கிறார்கள் அல்லவா? அது முதல்ல நாம் என்ன சொல்லணும்? அது மாதாவை போற்றுவதல்ல, அது உறவு கொடுக்கும் செயல், உறவு கேட்கும் செயல். உறவை பெற்று தருகிறோம் இல்லையா? இறந்தவருக்காக திருமுழுக்கு பெறுகிறோம் அப்படின்னா அன்னை மரியாளை கப்ரியேல் வானதூதர் போற்றி வாழ்த்துகிறார். வாழ்த்தும் போது அங்கே தூயாவியானவர் இறங்குகிறார். அதான் வந்து அடையாளம். அதான் திருமுழுக்கு. திருமுழுக்கு என்பது தண்ணி ஊத்துறது இல்லை, தூயாவியை இறங்குகிறார் என்பதற்கு வெளியடையாளமாக தண்ணீர் ஊற்றுவது. ஆனால் விண்ணக தண்ணீர், மண்ணக அதாவது ஊன் வடிவ தண்ணீர் வந்து நாம் இங்கே திருமுழுக்கின் பொழுது ஊற்றுகிறோம். விண்ணகத்தில் ஒருவர் மனமாறி கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக விண்ணக நீர் என்ற ஒரு ஜெபம் தேவை. இதற்கான ஒரு ஜெபம் தேவை. இதற்கென்று ஏற்படுத்திய ஒரு லிட்டர்ஜி அப்படின்னு வச்சுங்க, எழுதப்பட்ட ஜெபம். எங்கிருந்து எழுதப்பட்டது? விண்ணகத்திலிருந்து எழுதப்பட்ட ஜெபமாக கொடுக்கப்பட்டது ஜெபமாலை. அந்த ஜெபமாலையை நாம் பயன்படுத்தும் போது விண்ணக நீராக, விண்ணக வெளி அடையாளமாக மாற்றி அந்த இறந்து போன ஆன்மாக்கள், அதாவது கடவுளின் குடும்பத்தை ஏற்காமல் இறந்து போன ஆன்மாக்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் கடவுளின் குடும்பத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு அடையாளமாக பயன்படுத்தப்படும் ஜெபம்தான் ஜெபமாலை ஜெபம். அது புரியுதா? அடுத்த பகுதி போமா?